இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு மாதம் ஒரு ABC full winning வாங்கியிருக்கோம், சரிங்களா? எப்போ பார்த்தாலும் மாதம் ஸ்டார்டிங்கில் நம்ம 2 3 வாங்கிடுறோம். நிறைய பேர் கேட்குறாங்க 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதிக்குள்ளே வாங்கணும்னா இப்போ நம்ம தொடர்ந்து வாங்கியிருக்கோம். போய் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி guessing கொடுத்துன்னு பார்க்கலாம். ஏ போர்டு சிங்கிள் போர்டு, ஏன்னா எனக்கு நம்ம வீடியோ போடல, நம்ம வீடியோ போடுறதுனால ஸ்க்ரீன்ஷாட் தான் ஷேர் பண்ணி விட்டுருந்தோம். அப்புறம் மிஷின் நம்பரில் கொடுத்தது தான், சரிங்களா? ஏ போர்டில் ஒரு 7ஆம் நம்பர், பி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர், சி போர்டில் ஒரு 9ஆம் நம்பர் கொடுத்து ஒரு மாதம் வின் பண்ணியிருக்கு. சிங்கிள் போர்டில் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நம்ம 879 கொடுத்துருந்தோம், 789. அதேமாதிரி பாக்ஸில் 189 அப்படின்னு வந்திருந்தது நமக்கு. ஸோ பாக்ஸில் மேலே பிசி பாஸு, இதில் வந்து நம்ம ஏபிசி வந்து 3D full winning அப்படின்னு நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் வாங்கினது இல்லாமல் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் இதே நம்பர் தான் நம்ம மாற்றி மாற்றி வச்சுருந்தோம். 7 9 7 8 8 9 தான் அதிகப்படியான இடத்துல வச்சுருந்தோம், சரிங்களா? மொதல் கொடுத்த 3 4 நம்பரில் இதுதான் ரொம்ப அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த 240 MC கெஸிங்கில் கொடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன் பாருங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா 189 இருக்கும். மேலே கொடுக்குற நம்பர்லாம் பாக்ஸில் தான் வரும், சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா நான் இந்த 379 879 7 9 தான் இது பண்ணால் எனக்கு 9 8 தான் வந்துச்சு. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நான் பார்த்தீங்கன்னா தெரியும் 879 கொடுத்துருப்போம். ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? இப்போ நம்ம ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம், அதில் ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் வருதுன்றது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏபிசி ஒரு நம்பர் இல்லாமல் அதே பேட்டர்னை தான் மற்ற ஏபிபிசி ஏசிலையுமே நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ஏபிபிசி ஏசியில் ஆல் போர்டு வந்து நமக்கு பாஸ் ஆயிருக்கு. 7 9 7 8 8 9 9 8 இதை தான் அதிகமாக கொடுத்துருந்தோம். திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி இல்லை நாளைக்கு வீடியோ வருங்க. ஒரு நாள் இன்னும் ஒரு நாள் வீடியோ வராது, புதன்கிழமை வராதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? முடிஞ்சால் நான் போடுறேன், அப்படி இல்லை அப்படின்னா வராதுங்க, ஒரு நாள் வராது. அப்படி இல்லைன்னா நம்ம எம்சி guessing எடுத்து கொடுத்துருவோம். நம்ம புதன்கிழமை தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டு, கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி இருக்குது, guessing கொஞ்சம் இதாகும், அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? நம்ம இதை வந்து நம்ம வீடியோ போட முடியாதனால நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் 970.
5ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ அந்த 975ன்னு கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 79 அப்படின்னு வந்திருக்கும் அதில். சரிங்களா? இதை எடுத்து நம்ம அங்கே என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஏன்னா இந்த நம்ம இங்கே எடுக்கிறது அதுதான் நான் பேர் பண்ணி போட சொல்லியிருந்தேன் உங்களை. சரிங்களா? வீடியோ வந்து தான் ஃபுல்லாக சொல்லியிருப்போம். நான் திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் வந்திருக்கு. ஏ போர்டில் 7, பி போர்டில் 8, சி போர்டில் 9 வந்திருக்கு. நம்ம அதை தான் எல்லாமே மேட்ச் பண்ணி கொடுத்துருப்போம். எல்லா 3D அந்த மாதிரி தான் இருக்கும். மெயினாக உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் போய் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் ஏபிசியில் வந்து ஒரு மாசான ஒரு ABC full winning கொடுத்துருக்கோம். 789 அப்படின்னு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பாக்ஸில் 189 வந்திருக்கும். பிசி பாஸ் ஆகிருக்கும். ABC full winning வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசியில் நமக்கு வந்து 7 9 7 8 8 9 9 8 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த 2 நாளில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம ஏபிசி தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? நேற்று வந்து நமக்கு 2 போர்டு பாஸ் ஆனிச்சு. 4 4 ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி போணுச்சு. இன்றைக்கி ஏபிசி தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் ஜாயின் பண்ணி வெற்றி பெற்ற எல்லாருக்குமே திரும்ப வாழ்த்து சரி சொல்லிக்கிறேன். எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் கொஞ்சம் எல்லாமே வந்து லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நன்றி நன்றி.